மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது 2025 14/4/2025 திங்கட்கிழமை இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. ஒரு அருமையான காலம். நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் இந்த காலத்தை நமக்கு நன்மையை பொருட்டு தான் வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது 2025 விசுவாவசு ஆண்டாகத்தான் வகுத்து தந்துள்ளார்கள். இந்த ஆண்டு எவ்வாறு கணக்கிடுகின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் நிலையாக இருந்து விட்டால், இவனுடைய அருள் மட்டும் கிடைத்து விட்டால் உன்னதமான ஒரு அற்புதமான நிலையை நோக்கி நான் நகர்ந்து விடலாம். எத்தனை தடைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து விடலாம். அப்படிப்பட்ட ஒருவன் தான் சூரியன். அதனாலதான் அவருக்கு சூரிய நாராயணன் என்றே பேர். நவகோள்களும் இவரை சுற்றியே நகர்கின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்தில் பிரவேசிக்கின்ற இந்த காலகட்டத்தை தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரியனினுடைய ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இது துலாம் ராசி. துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கிடையில ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மயனை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கை, உங்கள் மீது நான் வைத்த நம்பிக்கை இந்த மாயன் மயனை ஒரு உயர்ந்த உன்னதமான இலயத்தை நோக்கி நகர்த்தும். தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, அத்தனை விஷயங்களையும் உங்களை நோக்கி நான் நகர்த்துவதற்கு இது ஒரு பாலமாக அமையும். பார்ப்போம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா கிரக நிலையை நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு இருக்கிறாரு, மிதுனத்துல செவ்வாய் இருக்கிறாரு, கன்னியில கேது இருக்கிறாங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார், சூரியன் புதன் நீசம் பெற்றிருக்கின்ற ஒரு காலகட்டம்.
துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒவ்வொரு கிரகத்தினுடைய இருப்பை வைத்து தான் நம்முடைய வாழ்வினுடைய நிலையை நல்ல சோழி பிரசனத்தில் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசியிலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். உங்கள் ராசியிலேயே இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற ஒரு சூழ்நிலை. அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் ஆற போடுங்க, தள்ளி போடுங்க. அந்த அவசர முடிவுகள் திருமணம் சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், புதிய முயற்சிகளாக இருக்கலாம். கொஞ்சம் நிதானமாக நடவடிக்கை எடுக்கின்ற மற்ற ஒரு 2-3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் இப்போ சந்திக்க போகிறோம். சனி கிரகத்தினுடைய பயிற்சியை பார்த்தாகிட்டது. அடுத்தது குரு பயிற்சியை, ராகு கேது பயிற்சியை பார்க்க போகின்றோம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து விட்டால் போதும். பேச்சில பொறுமை அவசியம். நிதானமான ஒரு வார்த்தை, தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. தேவையில்லாமல் பிறருக்கு ஆலோசனை கூறுகிறேன் என்றோ, அவருடைய நலனுக்காக நான் பேச போகிறேன் என்றோ, நீங்க பஞ்சாயத்து பண்ண போறேன்னு சொல்லி சிக்கல்ல மாட்டிக்க வேண்டாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும் இந்த காலகட்டத்தில். மே 11 அன்று நிகழப்போகும் குரு பயிற்சி மேன்மையான பலன்களை வரப்போகின்றது. இந்த மே மாதம் 11 பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சினா முழுமையான நற்பலனை பெறக்கூடிய 12 ராசி 27 நட்சத்திரத்துல துலாமும் ஒன்று. அந்த வகையில குரு பயிற்சி மேன்மையான நற்பலன்களை வாரி வழங்கும் தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். 9ஆம் இடத்துல குரு புண்ணிய பலன்களையும் சென்ற இடமெல்லாம் ஒரு சிறப்பு. எங்கெல்லாம் போனீங்கனாலும் அதில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. தொட்டதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பமும் பிரச்சனையும் தரக்கூடியது. நீண்ட தூர பயணங்களில் ஒரு தோல்வியை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில இனி இறுதி வெற்றி என்னவோ அது உங்களுக்கு தான். இனி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய, எங்கு சென்றாலும் அது நன்மையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக. குறிப்பாக சொல்ல போனால் 9ஆம் இடத்தில் குரு பூரிய புண்ணிய ஸ்தானங்களை சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நற்பலனை தர காத்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த காலம் நீங்கள் இப்போது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் எடுத்தீங்களோ அத்தனை முயற்சிகளையும் தோல்வியை சந்தித்த உங்கள் வாழ்க்கையில இனி அத்தனையுமே வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பத்தை குரு அமைத்து தருவார். எடுத்த காரியத்திலே ஜெயமாகும், தடைகள் விலகும், துணிச்சலுடன் முடிவெடுக்கக்கூடிய அந்த ஒரு மனோ நிலையை குரு பகவான் தருவார். ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் ராகு 5லயும், பொதுவாக பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் ராகுவுக்கு உகந்த இடம் அல்ல, சரியான இடம் அல்ல, சங்கடத்தை தரக்கூடிய இடமாகத்தான் பொதுவாக கருதினாலும் ஓரளவு நல்லதையே செய்வார். இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுக்கு நல்லது செய்ய தயங்க மாட்டார். கணவன் மனைவிக்கு ஒரு சந்தோஷம் நிலைக்கு அந்யோன்யம் ஏற்படும், பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல நிலையும் ஏற்படும். இடம் புரியாத கவலைகள் வந்து சென்றாலும் கூட கவலையே பட வேண்டாம். அதை மாற்றுகின்ற வல்லமையை குரு பகவான் தருவார். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான, தடை நீங்கி நடப்பதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் குருவால் அமையும். இழுபறியான வழக்குகள், வம்பு வழக்குகள், உறவினர் மத்தியில் இருந்து வந்த கசப்பான மனோநிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் அமையும். குரு மூணாம் வீட்டை பார்ப்பதனால வியாபாரத்தில் இருந்து வந்த ஒரு போராட்ட நிலை, தொழிலில் இருந்து வந்த ஒரு போராட்ட நிலை, குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு போராட்ட நிலை படிப்படியாக மாறும். அது மட்டுமல்ல, குறிப்பா சொல்லணும்னா ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்துல சனி நன்மைகளையே வழங்குவார். குரு மட்டுமல்ல, சனி பகவானும் நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதுக்கு காரணம் என்னன்னு பண்ணா அந்த ஆறாம் இடம். ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்தை சனி நன்மைகளை வழங்குவதோடு நிலையான ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தையும் அமைத்து தருவார். மே மாதம் வரக்கூடிய குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வருவதனால தொட்டதெல்லாம் காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நிலையை அவர் அமைத்து தருவார். பாக்கியஸ்தானத்துக்கு செல்வதனால காரணம் குரு அந்த பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால இத்தனை நல்ல காரியங்களையும் உங்களை நோக்கி நகர்த்தி தருவார், வெற்றியை தருத்து தருவார். அது மட்டும் கிடையாது, இருவரியில் இருந்து வந்த விவகாரங்கள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். ராகு கேது பயிற்சியில கேது 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பின்னோக்கி நகர் செல்வதனால கேதுவால் நன்மைகள் உண்டாகும். ராகு 5ஆம் இடத்துல வருவதனால சற்று கவனியா இருக்கணும். ஏன்னா அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துக்கு வருவதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும், உதாரணமா பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுவீங்க, அதையும் கடன் உடனே வாங்கி பெருசா கட்டணுங்கிற ஒரு நினைப்புல கடனாளியாக ஆக்கி விடுவார். தவறான மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. சற்று எச்சரிக்கையாக இருக்கின்ற ஒரு காலமும் இதுதான். அதே நேரத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவினர்கள் மத்தியில ஏன் கணவன் மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். பிறருடன் பழகுவதில் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் குரு பகவானும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவர். ராகு மட்டுமே பின்னோக்கி நகர்வதனால சில பாதிப்புகளை தந்தாலும் கூட அதை கேது உங்களுக்கு நற்பலனாக மாற்றி தருவார். 2025 இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்குண்டாக அமையும். அதே நேரம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வருகின்ற, மேஷத்துக்கு பிரவேசிக்கின்ற சூரிய பகவான் ஒரு அழகான ஒரு பரிகாரம், ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் செய்து பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்வை தருவதில் சூரியனின் பங்கு ஒரு 50%. அந்த வகையில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மகிழ்வித்தாலே போதும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. 14/4/2025 திங்கட்கிழமை அந்த தமிழ் புத்தாண்டு அன்று சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று கொஞ்சம் மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சூரியனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி சூரியனுக்கு படைத்து நீங்களும் குடும்பத்தோடு சாப்பிடுவீர்கள். ஆனால் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற்றதை கடந்த காலங்களில் நான் கண்டிருக்கின்றேன். எத்தனையோ பேருக்கு என்னை ஜோதிட ரீதியாக சோழி பிரசன்னம் பார்க்க வருகின்ற அத்தனை பேருக்கெல்லாம் இதை செய்து பாருங்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சொல்லுவாங்க, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு போல இதுவரை வாடி இருந்த உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஆண்டு இந்த சித்திரை மாதம் 14/4/2025 திங்கட்கிழமை அன்று நான் சொன்னேன் அல்லவா, ஒரு எளிய முறையில் ஒரு எளிமையான ஒரு 1000 இறைவனுக்கு படைத்து விட்டோம், எத்தனையோ இறைவனுக்கு படைத்து மகிழ்ந்திருக்கின்றோம். கஷ்டம் தீர்ந்ததா, கவலை மறைந்ததா, துன்பம் தோய்ந்ததா என்றெல்லாம் நாம் ஏங்கிய வேளையில ஒரு அருமை கதிரவன், என்னை பொறுத்த வரைக்கும் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கலங்கி அதைத்தான் ராமன் அந்த போர்க்களத்தில் ஆதித்ய ஹிருதயம் என்று சொல்லக்கூடிய அதை சூரியனை பற்றி அதை ஒரு நிகழ்வை அகத்திய மகரிஷி ராமலட்சுமனுக்கு சொல்லி ராவணனை வென்று மனைவியை மீட்ட ஒரு அற்புதமான தருணம். என்னுடைய அனுபவத்தில் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் சூரியனுடைய அருளை முழுமையான பெற்று முன்னோருடைய ஆசையை பெறுகின்ற ஒரு தருணமும் இந்த காலம். இந்த பரிகாரத்தை செய்து வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு காலமாகத்தான் இது அமையும்.